இன்றைக்கி vinayagarchathurthi. அதனால் நேற்றே வந்து ஆஃபீஸில் எல்லாம் நீட் பண்ணிக்கிட்டு வரும்பொழுதே பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு மார்னிங் வீட்டுக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே ரெடி பண்ணிவிட்டு vinayagar அழகாக ஜம்முன்னு அலங்காரம் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற மாமரத்துலேருந்து இலையெல்லாம் எடுத்து சூப்பராக டெக்கரேட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே செஞ்சேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு idli வெங்காய துவையல் செஞ்சேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து தக்காளி பிரியாணி செஞ்சுட்டு kolukkattai சூப்பராக செஞ்சு சாமிக்கு எல்லாம் வச்சுட்டு மார்னிங்கு சாமி கும்பிட்டுட்டோம். மத்தியானம் வந்து movie க்கு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் goat படத்துக்கு. ஸோ நாங்கள் ஃபேமிலியோட goat படம் போனோம். படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து kolukkattai சாப்பிட்டுட்டு செஞ்சு வச்ச தக்காளி பிரியாணியும் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் கோயிலுக்கு போகிறதுக்கும் ரெடி ஆயாச்சு. நீங்கள் எப்படி vinayagarchathurthi கொண்டாடினீங்கன்னு கீழே போடுங்க.